சிதம்பரம் நடராஜர் கோவிலில் மார்கழி மாத ஆருத்ரா தரிசன விழாவை ஒட்டி நடராஜர், சிவகாமசுந்தரி உள்ளிட்ட சுவாமிகள் நடனமாடியபடியே ஆயிரம் கால் மண்டபத்திலிருந்து கோவில் கருவறைக்கு சென்று கொண்டிருக்கின்றனர். ஏராளமான பக்தர்கள் இதனை தரிசித்து வரக்கூடிய நிலையில் தகவல்களோடு இணைகிறார் செய்தியாளர் பிரசன்ன வெங்கடேஷ். பிரசன்னா, இது தொடர்பான விவரம் என்ன?
அதாவது ஜெயபிரியன், பஞ்சபூத ஸ்தலங்கள் ஆகாய ஸ்தலமாக விளங்கும் சிதம்பரம் நடராஜர் கோயிலில் ஆருத்ரா தரிசன விழா தற்போது வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. பூமியின் பூமியின் மையப்பகுதியாக கருதப்படும் உலக புகழ்பெற்ற சிதம்பரம் நடராஜர் கோயிலில் ஆனி மாதம் ஆனி திருமஞ்சன தரிசன விழாவும் மார்கழி மாதம் ஆருத்ரா தரிசன விழா விழாவும் உள்ளிட்ட இரண்டு திருவிழாக்கள் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவது வழக்கம். ஆருத்ரா என்பது திருவாதிரை நட்சத்திரத்தை குறிக்கும். ஆருத்ரா தரிசனம் என்பது சேந்தனார் வீட்டிற்கு சிவபெருமான் கலியுண சென்ற தினம் மார்கழி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தை அன்று. எனவே அன்றைய தினமே தமிழகம் முழுவதும் ஆருத்ரா தரிசன விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. அன்றைய தினம் சிவபக்தர்கள் வீட்டில் களி செய்து சிவனுக்கு படைப்பது வழக்கம். இத்தகைய சிறப்பு மிக்க ஆருத்ரா தரிசன விழா சிதம்பரம் நடராஜர் கோயிலில் கடந்த பதினெட்டாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி இருக்குது. கொடியை வந்து உற்சவாச்சார மீனாட்சி நாதீஸ்வரர் வந்து ஏற்றி தொடங்கி வச்சிருக்காரு. அதிலிருந்து பதினோரு நாட்கள் பஞ்சமூர்த்தி இறுதி விழா வரை நடைபெ நடைபெற்று வருகிறது. விழாவின் ஒன்றாவது நாள் விழாவாக கருதப்படும் திருத்தேரோட்டம் வந்து நேற்று நடைபெற்றது. தேர் நான்கு மாட வீதிகளையும் உலா வந்த நிலையில் உலா வந்து அடைந்த நிலையில் தொடர்ந்து தேரில் எழுந்த விநாயகர், முருகன், நடராஜர், சிவகாம சுந்தரி, சண்டிகேஸ்வரர் உள்ளிட்ட ஐந்து சாமிகளையும் கீழே இறக்கி கோவில் ஆயிரங்கால் மண்டபத்தில் கொண்டு வந்து கொண்டு சென்று தீட்சிதர்கள் வைத்து வைத்திருந்தாங்க. அங்கு உள்ள ரகசிய அறையில சுவாமிகளுக்கு இன்று காலையில் இருந்து பல்வேறு பூஜைகள் செய்யப்பட்டு வந்தன. தொடர்ந்து பஞ்சமூர்த்திகள் வீதி உலா சென்று வந்து பிறகு ஆயிரங்கால் மண்டபத்தில் காத்திருந்து காத்திருந்தனர். அப்பொழுது வந்து மூலவர் நடராஜரும் சிவகாம சுந்தரியும் நடனமாடியபடியே ஆயிரங்கால் மண்டபத்தில் வந்து கோயில் கருவறைக்கு சென்றிருந்தாங்க. செல்லும் காட்சியை நம்ம பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இந்த காட்சியை அங்கிருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பார்த்து பக்தி பரவசமும் அடைந்திருக்காங்க. இந்த ஆருத்ரா தரிசனத்தை காண்பதற்கு பல்வேறு மாவட்டங்கள், மாநிலங்கள், நாடுகளில் இருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை புரிந்திருக்காங்க. மற்ற கோயில் உற்சவர் வெளியே வந்து பக்தர்களுக்கு காட்சியளிப்பது ஐதீகம். ஆனால் சிதம்பரம் நடராஜர் கோயில்ல மட்டுமே வந்து மூலவர் வந்து வெளியே வந்து பக்தர்களுக்கு காட்சி காட்சி அளித்து வருகிறார் என்பதால் வந்து அதிக அளவில் இந்த பகுதிக்கு வந்து பக்தர்கள் வருகை புரிந்திருக்காங்க. கூட்ட நெரிசல் அதிகமாக இருப்பதால் வந்து அசம்பாவிதம் எதுவும் நடைபெறாமல் இருக்க கடலூர், கள்ளக்குறிச்சி மாவட்டம் காவல் காவல்துறை கண்காணிப்பாளர் தலைமையில் ஐநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்காங்க. இன்று கடலூர் மாவட்டத்துக்கு உள்ளூர் விடுமுறை அளிக்கப்பட்டிருக்கு. தேவப்பிரியன்.
உங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி பிரசன்னா.